அத்தியாயம் பதினேழு. பராஷரன் அந்த மகாராஜாவின் மந்திரிகள் மற்றும் ராஜகுமாரர்களைக் காட்டி, மகாராஜா, இந்த ஆடவருக்கு இன்னும் பத்து அல்லது இருபது ஆண்டுகள் வாழ்விருக்கின்றது. அனைத்தும் முடிந்துவிடும். தற்போது எட்டு நாட்களே மீதமிருக்கின்றன. பரமசிவனை நீங்கள் உபாசிக்கின்றீர்கள் என்றால் முக்கியமாக பிராமணர்களிடமிருந்து ருத்ராத்தியாயத்தை பாராயணம் செய்யவும். இந்த இரு நண்பர்களுக்கும் ம்ருத்யுஞ்சயன் நீண்ட ஆயுட்காலமும் உடல் ஆரோக்கியமும் தானே தருவான் என்று கூறினான். மகாராஜா உடனே நூறு கும்ப முன்மதிப்பு கொண்டு ருத்ராத்தியாயத்தை பண்டிதர்களிடம் பாராயணம் செய்தான். அப்போது மந்திர பூஜை தண்ணீர் மூலம் பிள்ளைகளுக்கு அபிஷேகம் செய்தான். அப்படி இரவும் பகலும் அவர்கள் ம்ருத்யுஞ்சயனை ஒரே மனதாக உபாசித்தார்கள். எட்டு நாளின் முடிவில் அந்த இரண்டு பிள்ளைகள் திடீரென மண்ணில் விழுந்து போய்விட்டனர். இந்த கிரதுவை நடத்தி வந்த பராஷர் மகரிஷி ம்ருத்யுஞ்சய மந்திர தீர்த்தத்தை அந்த பிள்ளைகளின் மீது ஊற்றினான். அதனால் அப்புறம் மகா பயங்கரமான ஒலி எழுந்தது. உடனே தண்டதாரி என்ற படர்தியில் பயங்கரமாகத் தோன்றினான். பண்டிதர்கள் ருத்ர மந்திர தீர்த்தத்தை அந்த பிள்ளைகளின் மீது நேரம் பழுது பாராயணம் செய்தார்கள். சிவ தூதர்கள் யம தூதர்களை தள்ளி தள்ளி அடித்தார்கள். இப்போது ராகுமாரும் மந்திரிகுமாரும் இருவரும் தூக்கிலிருந்து எழுந்தவர்களாக தெரிந்தார்கள். அதற்குள்ளே நாரத மகரிஷி வந்துவிட்டு பராசர மகரிஷியுடன் அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் வழங்கினான். குரு தர்ம சித்தாந்தம் மற்றும் சாவிதிரிக்கு இந்த கதை மிகவும் இனிமையாக கேட்டபோது எல்லா நபர்களும் சந்தோஷமடைந்தனர். பதிவிரத் சாவிதிரி தன்னை மந்திர உபதேசம் செய்ய வேண்டும் எனும் பிரார்த்தனையை கூறினாள். அப்போது குரு இப்படிச் சொன்னார். பிருஹஸ்பதி என்ற ராட்சச குருவான சுக்கிராசாரியிடம் மிருத சங்கீவியை கற்றுக்கொள் என்று தன் மகனான கச்சனை அனுப்பினான். இந்த விஷயம் ராட்சசர்கள் கேட்டபோது கச்சனை கொன்று உடலை தூளாக்கி மதியுடன் கலக்கி சுக்கிராசாரியிடம் கொடுத்து குடிக்க வைத்தனர். கச்சின் மீது இருந்த மோகத்தால் சுக்கிரா தன் மகளான தேவயானியிடம் கச்சை உயிரேற்படுத்தக் கூடுமா என்று கேட்டாள். அப்போது சுக்கிரா அவளுக்கு மந்திரத்தை உபதேசித்தான். அவன் தனது கர்ப்பத்தில் இருக்கும் கச்சிற்கும் அந்த மந்திரம் உபதேசித்து கச்சு உயிரோடு வந்தான். அதன் பிறகு சுக்கிரா இறந்தபோது கச்சும் தேவயானியும் இருவரும் மிருத சங்கீவி வீதியை கற்றுக்கொண்டு சுக்கிராசாரியனை மீண்டும் உயிர் வாழ வைத்தனர். இவ்வாறு பெண்களால் அந்த மந்திரம் அழைக்கப்பட்டதுடோட் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் சோமவார விரதமாகும். இந்த விரதத்தை பின்பற்றியவர் சீமந்தி சித்ரவர்மா குமாரி. சித்ராங்கதன் ஒருநாள் நதியில் ஸ்நானம் செய்யும்போது நாகக்கன்யைகள் அவனை மோகித்து தங்கள் நகரத்திற்கு கொண்டு சென்றனர். உடனே நாகராஜா அவனுக்கு பல்வேறு விரதங்களை கொடுத்தார். சீமந்தியும் நதியில் ஸ்நானம் செய்ய வந்தாள்.
அப்போது சித்ராங்கதன் நாகலோகத்திலிருந்து வந்து தன் மனைவியை நதியில் ஸ்நானம் செய்யும் போது பார்த்து இருவரும் வீட்டிற்குப் புறப்பட்டு உறவினர்களுடன் சந்தித்தார். சோமவார விரதம் மூலம் அவர்கள் உயிர் வாழ்ந்தனர். இவ்வாறு ஸ்ரீகுரு சாவிதிரிக்கு சோமவார விரதம் பின்பற்றுமாறு கூறினார். அப்படி கனகாபுரம்க்கு வருடத்திற்கு ஒரு முறை சாவிதிரி மற்றும் ஸ்ரீகுரு சோமவார விரதத்தை பின்பற்றி அடியோருடன் செய்தார்கள்.